இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இதில் 2 கப் அளவுக்கு கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காத நல்ல திக்கான மில்காக சேர்த்துக்கோங்க. ஹாஃப் கப் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ளேவருக்காக 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். சப்போஸ் வெனிலா எசன்ஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் ஏலக்காய் தூள் கூட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைனா ஏலக்காவை பிச்சு உள்ளே இருக்கிற அந்த சீட்ஸை மட்டும் நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. இது கூடவே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வரைக்கும் நம்ம கவுண்டர் டாப்ல வச்சு தான் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஸ்டவ்ல வச்சு பண்ணக்கூடாது. ஏன்னா கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கிறதுனால இது சீக்கிரமாக கட்டி ஆயிரும். அதனால ஃபர்ஸ்டே நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. ஆன் பண்ணிட்டு சிம் டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. 5 மினிட்ஸில் நல்லா கட்டி ஆயிரும் நம்ம கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கறனால. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். பட்டர் இல்லை அப்படின்னா நீங்கள் கீ கூட ஆட் பண்ணிக்கலாம். கீயும் இல்லைனா நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெஜிடபிள் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். கடலை எண்ணெய்லாம் இதில் நீங்கள் ஆட் பண்ணக்கூடாது. டேஸ்ட் ஃப்ளேவர் எல்லாமே மாறிடும். ஸோ வெஜிடபிள் ஆயில் இருந்துச்சுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. பட்டர் ஆட் பண்ணிருக்கிறதுனால நல்ல கிளாஸியாக இருக்கும். அதுக்காக தான் கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம். ஆஃப் பண்ணதுக்கப்புறமாவும் நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து இதை நம்ம ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம். இந்த மாதிரி குட்டி குட்டி பவுலாக எடுத்துக்கோங்க. இந்த பவுலுக்குள்ள கொஞ்சமாக பட்டர் அப்படி இல்லைன்னா கீ அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே அப்ளை பண்ணி வச்சிருங்க. அப்போ தான் நம்ம இதை கலந்து விட்டதுக்கு அப்புறமா ஸ்டவ்லேருந்து இறக்குனதுமே உடனே இந்த கிண்ணத்தில் மாற்றிடணும். இல்லைனா பேன்லேயே வந்து ஒட்டிரும், கட்டி கட்டியாயிரும். ஸோ ஸ்வீட் வந்து பார்க்கறதுக்கு நல்லா இருக்காது. ஸோ அதனால இந்த ஸ்வீட் ரெசிபியை நீங்கள் செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நீங்கள் எந்த பவுலில் ஊற்ற போறீங்களோ அந்த பவுலில் வந்து கீ, பட்டர் இல்லைனா ஆயில் அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. இதை எடுத்து ஊற்றுறதுக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டி, குழம்பு கரண்டி இருக்கும் இல்லையா, அதையே நீங்கள் யூஸ் பண்ணி எடுத்து ஊற்றிக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் டக்கு டக்குன்னு இதை எடுத்து ஊற்றிடணும். இல்லைனா கட்டியாகி பேன்லேயே ஒட்டிரும். ஸோ அதனால் நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பவுலை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் கட்டி இல்லாமல் நல்லா பார்க்கறதுக்கு கிளாஸியாக ஸ்மூத்தாக இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லா பவுலையும் நான் ஊற்றி வச்சுட்டேன். இதை வந்து அப்படியே நம்ம ரெஃப்ரிஜரேட் பண்ண போகிறோம். ஃப்ரீசரில் வைக்கக்கூடாது, ரெஃப்ரிஜரேட் பண்ண போகிறோம். அதாவது ஃப்ரிட்ஜில் சாதாரண கவுண்டரில் வச்சு நம்ம வந்து இதை செட் ஆகிறதுக்காண்டி ஒரு 3 மணி நேரம் வைக்க போகிறோம். இந்த ஸ்வீட் செய்யறதுக்கு நமக்கு ரொம்ப அதிகமான டைம்லாம் தேவைப்படாது. வெறும் 5 நிமிஷம் தான். 5 நிமிஷத்தில் ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக குயிக்காக ரெடி பண்ணிடலாம். இப்போ 3 மணி நேரம் ஆயிடுச்சு. ஃப்ரிட்ஜ்லேருந்து நம்ம எடுத்தாச்சு. இப்போ பாருங்க, கொஞ்சம் கூட கையில் ஒட்டவே இல்லை. இந்த மாதிரி உங்களோட விரலை வச்சு சைடில் மட்டும் லைட்டாக இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம திருப்பி போடுறப்போ ஈஸியாக பவுலேருந்து வெளியில் வந்துடும். நம்ம ஆல்ரெடி வந்து பட்டர் அப்ளை பண்ணியிருக்கனால கொஞ்சம் கூட ஒட்டாமல் ஈஸியாக நம்ம வந்து திருப்பி போடுறப்போ வந்துடும். பாருங்க, ரொம்ப ஈஸியாக வெளியில் வந்துருச்சு. பார்க்கவே ரொம்ப கிளாஸியாக இருக்குது. நம்ம பட்டர் ஆட் பண்ணியிருக்கனால நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். இப்போ இதை வந்து டெசிகேட்டட் கோகனட் யூஸ் பண்ணி நான் டெக்கரேட் பண்ண போகிறேன். இந்த டெசிகேட்டட் கோகனட் எல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லையுமே கிடைக்குது. நீங்கள் வீட்லேயே கூட ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். கொப்பரை தேங்காவை பின்னாடி இருக்கிற அந்த ப்ரௌன் கலர் பார்ட்ஸை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டு மிக்ஸி ஜாரில் நல்லா பொடி பண்ணிக்கோங்க. பொடி பண்ணிட்டு நல்லா நெய்யில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்தாலே போதும், நம்மளுக்கு டெசிகேட்டட் கோகனட் ரெடி ஆகிடும். சப்போஸ் இல்லைனா நீங்கள் வந்து ஷாப்பில் கூட வாங்கிக்கலாம். அப்படி உங்களுக்கு வந்து கொப்பரை தேங்காய் கிடைக்கலன்னா நீங்கள் சாதா தேங்காவை கூட பின்னாடி இருக்கிற அந்த ப்ரௌன் கலர் பார்ட்ஸை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டு நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. கீழே வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த டெசிகேட்டட் கோகனட் வச்சு நம்ம ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணுறப்போ பார்க்குறப்போ அப்படியே ஸ்னோ மாதிரியே ஃபீல் ஆகும். கிட்ஸ் எல்லாருமே ரொம்ப லைக் பண்ணி என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த டெசிகேட்டட் கோகனட் யூஸ் பண்ணுறதுனால டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரியே நம்ம எல்லாத்தையும் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி உங்க வீட்டு குட்டீஸ்க்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டாக செஞ்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப லைக் பண்ணி என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் கார்ன்ஃப்ளவர் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். கார்ன்ஃப்ளவருக்கு பதிலாக மைதா மாவு இல்லைனா கோதுமை மாவு ஆட் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா கூடவே கூடாது. கார்ன்ஃப்ளவர் ரொம்பவே முக்கியம். இந்த மாதிரி கொல கொலப்பா வளவலன்னு வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கார்ன்ஃப்ளவர் வந்து கண்டிப்பாக ஆட் பண்ணணும். இந்த ஸ்வீட்ல வந்து இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருள். இதுக்கு ஆப்ஷனலாக வேற எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. நீங்க வெனிலா எசன்ஸுக்கு பதிலாக ஏலக்காய் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து அது ஃப்ளேவருக்காக தான் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். பட் வந்து கார்ன்ஃப்ளவருக்கு ஆப்ஷனலாக வேற ஏதாவது ஆட் பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கூடவே கூடாது.
இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் கார்ன்ஃப்ளவர் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். இந்த ரெசிபியோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அகரகார் வச்சு நம்ம செய்கிற ரெசிபி மாதிரியே இருக்கும். டேஸ்ட்டும் நம்ம சாப்பிட்றப்போ அதே மாதிரி ஃபீல் ஆகும். அகரகார் சாப்பிடணும்னு நினைக்கிறப்போ அது வீட்டில் இல்லைனா நீங்கள் இந்த மாதிரி கூட செஞ்சு சாப்பிடலாம். இதுக்கு மேலே நான் டெக்கரேட் பண்ணுறதுக்கு செர்ரியை வந்து கட் பண்ணி வைக்கிறேன். இதை வைக்கணுன்றது இம்பார்ட்டன்ட் கிடையாது. ஜஸ்ட் வந்து அழகாக இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி, ஒரு டெக்கரேட்டிவாக இருக்கணுன்றதுக்காண்டி நான் வைக்கிறேன். உங்ககிட்ட செர்ரி இருந்தால் யூஸ் பண்ணுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. அதுக்கு மேலே நான் வந்து இந்த மாதிரி பிஸ்தாவை வந்து ஒரு இலை மாதிரி இருக்கணும், ஃபீல் ஆகணுன்றதுக்காண்டி அதையும் வச்சு டெக்கரேட் பண்ணுறேன். உங்களுடைய கிரியேட்டிவிட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எப்படி வேணாலும் டெக்கரேட் பண்ணி உங்களுடைய கிட்ஸுக்கு கொடுக்கலாம். அவங்களை எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ண வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணி வச்சு சாப்பிட வைக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், தெரிஞ்ச எல்லார் கூடயுமே ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னும் இந்த மாதிரி ரெசிபி தெரிஞ்சுக்க என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Keep வாட்சிங்.